வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு குரூப் என்ன சொல்லுது, எப்பாடு பட்டாலும் வீடு ஒன்று வாங்கிடுங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாங்க, ஒரு வீடு வாங்கிட்டு வீணே பாடுபட்டுட்டு இருக்காதீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு இன்னொரு குரூப் சொல்கிறாங்க. அதனால் வீடு வாங்காதீங்க அப்படின்றாங்க. ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தனக்குன்னு ஒரு வீடு வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு குரூப்பு ஒரு வீடை வாங்கிட்டு வீணாக வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்கன்ட்டு இன்னொரு குரூப் சொல்கிறாங்க. நம்ம எதை ஃபாலோ பண்ணலாம்? ஆயிரம் தான் இருந்தாலும், ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும், ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வீடு வாங்கிறது நல்ல விஷயம். ஆனால் அந்த வீடை வாங்கிட்டு பின்னால் கஷ்டப்படாமல் இருக்கணும், வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படாமல் இருக்கணும். அதுக்கு நாம் எந்த சமயத்தில் வீடு வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன குறுக்கு வழி இருக்குது, சின்ன ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வீடு வாங்கலாம், எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு எழாது. வாழ்க்கையில் வீடும் வாங்கலாம், வாழ்க்கை நீரோட்டமும் தங்கு தடையின்றி ஈஸியாக மூவ் ஆகும். என்ன அது விஷயம்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம housing loan போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா சின்னதாக ஒரு கால்குலேஷன் பண்ணணும். ரொம்ப சின்னது தான், பயந்து பண்ணணும் வேணாம். இப்போது housing loan போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ என்ன பண்ணுவோம், நேராக bank போக வேண்டியது. நேராக பேங்க்குக்கு போயிட்டு, சார் இவ்வளோ லோன் வேணும் எனக்கு, housing loan இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், இத்தனை காலத்துக்கு நான் கட்டுறேன், அதாவது இத்தனை வருஷத்துக்கு நான் ரீபேமெண்ட் பண்ணுறேன், எவ்வளோ சார் எனக்கு இஎம்ஐ வரும், இஎம்ஐ எவ்வளோ நான் கட்ட வேண்டியதாக இருக்கும், மாதம் மாதம் எவ்வளோ பணம் கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அவங்க கால்குலேஷன் போட்டு இவ்வளோ அமௌண்ட் வரும் சார் உங்களுக்கு அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. மாதம் மாதம் நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணால் உடனே அந்த அமௌண்ட்டை நம்மளால் கட்ட முடியும் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுக்க வேணாம், அல்லது இந்த அமௌண்ட்டை நம்மளால் கட்ட முடியாது அப்படின்னு முடிவு எடுக்க வேணாம். அதுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு பரிசோதனை செஞ்சுக்கலாம். எப்படின்னா அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படின்னா இப்போ ஒரு நாற்பதாயிரம் மாதம் மாதம் கட்டணும்னு வச்சுங்க, லோனுக்கு நாற்பதாயிரம் மாதம் மாதம் கட்ட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, லோன் அவைல் பண்ணுறதுக்கு முன்னாலே உங்கள் இன்கம்லேருந்து, உங்கள் சம்பளத்துலேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து தனியாக வச்சுருங்க. நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பாருங்கள். அந்த அமௌண்ட்டில் உங்களால் ஃபேமிலி ரன் பண்ண முடியுதான்னு பாருங்கள்.
நாற்பது ரூபா தொடவே கூடாதுங்க. ஹவுசிங் லோனுக்காக எடுத்து வச்ச அந்த நாற்பது ரூபா தொடரக்கூடாது. மீதி உங்கள்கிட்ட என்ன இருக்குது அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டில் உங்களால் ஃபேமிலியை எந்த தங்கு தடையுமின்றி ரன் பண்ண முடியுதான்னு பாருங்கள். பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அப்புறம் எதாவது ஃபெஸ்டிவல்னாக்க அந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறது, இது மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த எந்த பிரச்சனையும் எந்த செலவு வந்தாலும் அந்த இன்ஸ்டால்மெண்ட் இல்லாமல் மீதி இருக்கிற அமௌண்ட்னாலே உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்ட்டு பாருங்கள். கொஞ்ச நாள் பாருங்கள். அப்படி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களால் சமாளிக்க முடியுது, அந்த மீதி அமௌண்ட்டை வச்சு சமாளிக்க முடியுது, வீடு வீட்டை வீட்டினுடைய செலவினங்களை எந்த வித கஷ்டம் இல்லாமல் ரன் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக housing loan வாங்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. housing loan வாங்குறதுனால எந்த கஷ்டமும் ஏற்படாது. அல்லது housing loan இப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மாத கடைசியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சின்ன சின்ன பொருள்களை வாங்க முடியாமல் இருக்குது, சின்ன சின்ன பொருள்களை வாங்க முடியாத ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னா அப்போ கூட பரவாயில்ல. சின்ன சின்ன பொருள்னாக்க அது விட்டுடலாம். ரொம்ப முக்கியமான பொருள் பொருளாக இருந்தால் தவிர முக்கியமில்லாத சில பொருட்களை வாங்கணும்னு நினைப்போம் இல்லையா, அது மாதிரி பொருட்களை தான் வாங்க முடியல. வீட்டுக்கு முக்கியமானது எல்லாமே இந்த மீதி அமௌண்ட்டில், இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் இல்லாமல் மீதி அமௌண்ட்டில் வச்சு சமாளிச்சிக்க முடியுது. மாத கடைசியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்போ கூட நீங்கள் housing loan தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்களை உங்களுக்கு வாழ்க்கை வாழ்க்கை நீரோட்டத்தில் எந்த பிரச்சனையும், இந்த ஃபினான்ஸ்னால எந்த பிரச்சனையும் ஏற்பட போகிறதில்ல. சின்ன சின்ன தேவைகளை அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சில இதை தள்ளி கூட போட்டுக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இது மாதிரி அந்த அமௌண்ட்டை இஎம்ஐ இல்லாத உங்களால் ஃபேமிலியை நல்லபடியாக ரன் பண்ண முடிஞ்சுன்னா தாராளமாக வாங்கலாம். அல்லது இஎம்ஐ இல்லாத மீதி அமௌண்ட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் சமாளிக்க முடியல, மற்றபடி எல்லாம் சமாளிக்க முடியுது, வீட்டு செலவை சமாளிக்க முடியுது, வீடை நல்லா ரன் பண்ண முடியுது அப்படின்னா அப்பயும் நீங்கள் வீட்டு லோன் தாராளமாக அவைல் பண்ணலாம். ஆனால் இந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு இல்லைன்னா உங்களால் வீட்டில் செலவையோ வீட்டையோ ரன் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியல, ஒரு ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ண முடியல, ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியல, ஊருக்கு ஏதாச்சும் கூட்டிகிட்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திடீர் செலவு எதாவது ஒன்று வந்துச்சுன்னா சமாளிக்க முடியல, இது மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் housing loan அவைல் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. housing loan வாங்கிட்டு எல் வாழ்க்கையை எல்லாம் விட்டுட்டு, வாழ்க்கையில் வர இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட வீடு வாங்காமல் இருக்கிறதே நல்லது. வீடு வாங்கணுன்னா வீடும் வாங்கணும், மற்ற இதை சின்னதாக குறைச்சிக்கலாம். அப்போது உங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வீடு வாங்கலாம். இதுதான் ஒரு சுருக்கு வழி, இதுதான் ஒரு கணக்கு. இந்த லோன் வாங்கிட்டும் உங்களால் சமாளிக்க முடியுதுன்னா லோன் வாங்குங்க. லோன் வாங்கிட்டு ரொம்ப தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னாக்கா நீங்கள் இப்போதைக்கு லோன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. சரி, இப்போதைக்கு லோன் வாங்கலை, இப்போ எப்போ தான் லோன் வாங்குறது அதுக்கு சொல்கிறேன். எப்போ லோன் வாங்குறதுனா, நீங்கள் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாவே ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டே வாங்க. ஹவுசிங் லோனுன்னு இல்லை, ஹவுஸ் வீட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டே வாங்க. மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இப்படி ஏதோ ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டு வாங்க. கம்மி அமௌண்ட்டுன்றதுனால உங்களால் மற்ற செலவுகளை மேனேஜ் பண்ணிக்க முடியும். அப்படி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம் இப்படி சேர்த்திட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு தொகை சேர்ந்துருக்கும், ஒரு கணிசமான தொகை சேர்ந்துருக்கும். அப்படி இந்த கணிசமான தொகை சேர்ந்துருக்கிறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் வாங்க வேண்டிய லோனு அளவு வந்து குறையும். சப்போஸ் உங்களுக்கு நாற்பது லட்சம் நீங்கள் வாங்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா இப்போ முப்பத்தஞ்சு லட்சமாக தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி கணிசமாக இந்த லோன் தொகை குறையும். கணிசமாக குறையும் போது, அந்த லோன் தொகை குறையும் போது நீங்கள் கட்ட வேண்டிய இன்ஸ்டால்மெண்ட்டு குறையும். நீங்கள் கட்ட வேண்டிய இன்ஸ்டால்மெண்ட்டு குறையும் போது உங்களுக்கு பேர்டன், கடன் பேர்டன் தானாக குறையும். அப்போ வந்து நீங்கள் கடையும் கட்டிக்கலாம், கடனையும் கட்டிக்கலாம், வீடையும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ரன் பண்ணலாம். ஏன்னா கடன் தொகை குறைவு, கடன் தொகை ரொம்ப கட் கம்மி, இன்ஸ்டால்மெண்ட்டு கட்ட வேண்டியது ரொம்ப கம்மி. அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக மெயின் ஃபேமிலியை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ உங்களால் ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும்னா லோன் வாங்குங்க. இதுக்கு இந்த சின்ன கணக்கை நான் சொன்ன இந்த சின்ன ஒரு கணக்கை போட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாராளமாக வாழ்க்கை புரிஞ்சிடும். நம்ம வீட்டில் லோன் வாங்கலாமா, housing loan வாங்கலாமா, வீடு கட்டலாமா வேணாமா, இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கட்டலாமா, அல்லது இப்பயே கட்டலாமா, இதை நல்லா புரிஞ்சிக்கலாம். வீட்டில் எந்த வீடு கட்டினாலும் பிரச்சனை வராது, வீடு கட்டலைனாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது, வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.